بسم الله الرحمن الرحيم.
ஆ யமன் நாடு, ஏமன். அல் அரபுல் ஆபா எனும் அரபியர்கள் சபா கூட்டத்தினர் என யமனில் புகழ் பெற்றிருந்த மிகப் பழமையானவர்கள். அவர்கள் கிமு இருபத்து ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்ததாக அவர் எனும் நகரில் நடத்திய அகழ்வாராய்ச்சியில் சான்றுகள் கிடைத்துள்ளன. கிமு பதினொன்றாம் நூற்றாண்டில் அவர்களது ஆட்சியும் ஆதிக்கமும் செழிப்படைய ஆரம்பித்தது. அவர்களது காலத்தை பின்வருமாறு பிரிக்கலாம். ஒன்று. கிமு ஆயிரத்து முன்னூறிலிருந்து கிமு அறுநூற்று இருபது வரை. இக்காலகட்டத்தில் அவர்களது நாடு மயீனிய்யா என அழைக்கப்பட்டது. நஜ்ரானுக்கும் ஹழர மௌத்துக்குமிடையே உள்ள ஜவ்ஃப் எனும் பகுதியில் அவர்களது ஆட்சி தோன்றி வளர்ச்சி பெற்று ஹிஜாஸின் வட பகுதியான மான் மற்றும் உலா வரை பரவியிருந்தது. மயீனியா அரசாங்கத்தின் ஆதிக்கம் அரபிய நாடுகளின் எல்லைகளுக்கு வெளியேயும் விரிவடைந்திருந்ததாக கூறப்படுகிறது. வணிகமே அவர்களது முக்கிய வாழ்வாதாரமாகத் திகழ்ந்தது. அவர்கள்தான் மஃப்ரப் நகரில் யமனுடைய வரலாற்றில் புகழ்பெற்ற மிகப்பெரும் அணைக்கட்டை கட்டினார்கள். அதனால் அவர்களது நிலங்கள் செழிப்படைந்தன. ஆயினும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் பாவங்கள் புரிந்தனர். இதைப் பற்றி அல்லாஹ் குரானில் கூறுகிறான்.